அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வாழ்நாளில் நாம் அறிந்தோ இல்லை அறியாமலோ எத்தனையோ பாவங்களை செய்திருப்போம். அப்படி நாம் செய்த பாவம் யாரை போய் சேரும்? நம் பாவங்கள் நம்மையே சேருமா, இல்லை நம் பிள்ளைகளை போய் சேருமா? இந்த கேள்வி நம் எல்லோருக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் அதற்கான விடைதான் பலருக்கும் தெரிவதில்லை. இக்கேள்விக்கான விடையை கிருஷ்ண பகவான் ஒரு சிறு கதையின் மூலம் விளக்குகிறார். வாருங்கள், நாமும் தெரிந்து கொள்வோம் இக்கேள்விக்கான பதிலை. வீடியோவை முழுதும் பாருங்கள். பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் ஹரே கிருஷ்ணா என்றும் கமெண்ட் செய்யுங்கள். நம் இந்து சாஸ்திரங்களின்படி ஒருவர் செய்த பாவ புண்ணியங்களின் பலன்கள் அவருடைய இறப்பிற்கு பின் அவருடைய சந்ததிகளுக்கு கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருந்தால் அவரது சந்ததிகள் ஜென்ம ஜென்மமாக நிறைந்த செல்வம், நிம்மதியான நோயற்ற ஆரோக்கிய வாழ்வு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அவ்வகையில் நாம் செய்யும் பாவங்கள் யாரை போய் சேரும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நன்றாக இருந்தால் அவன் பெற்றோர் செய்த புண்ணியம் இவன் நன்கு வாழ்கிறான் என்றும், கஷ்டப்படும் ஒரு மனிதனை பார்த்து பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைகளை போய் சேரும்னு சொல்வாங்க, அதான் இவன் நாய்படாத பாடுபடுறான் போல என்றும் கூறுவார்கள். இதை நாம் எளிதில் புரிந்து கொள்ள பகவான் கிருஷ்ண பரமாத்மா ஒரு எளிய கதையின் மூலம் விளக்குகிறார். குருக்ஷேத்திர போர் வெற்றியுடன் முடிந்தது. பாண்டவர்கள் நீதியின் வழி நடந்ததற்கும் பகவான் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலுக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் தர்மத்தின் அரசன் திருதராஷ்டிரன் மிகுந்த மன வலியுடன் கண்ணனை நோக்கி கேட்கிறார். கண்ணா, நான் ஒரு குருடன்தான். ஆனால் என் வாழ்க்கை முழுவதும் நீதி, தர்மம், நியாயம் என்பவற்றை கடைபிடித்தே அரசாட்சி நடத்தியவன். மக்களை பாதுகாத்தேன். அப்படி இருக்க என் நூறு பிள்ளைகளும் ஒருவரும் மிச்சமில்லாமல் யுத்தத்தில் உயிரிழந்ததற்கான காரணம் என்ன என்றார். இந்த கேள்வியை கேட்டதும் கண்ணன் மெதுவாக சிரித்தார். அவர் சிரிப்பில் தனி அர்த்தம் ஒளிந்திருந்தது. பிறகு அவர் சொன்னார், மன்னா, உங்களுடைய கேள்விக்கு நேரடி பதில் சொல்லவில்லை என்றால் நீங்கள் கோபிக்க வேண்டாம். முதலில் நான் ஒரு சிறிய கதையை சொல்கிறேன். அந்த கதையின் முடிவில் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்பேன். அதற்கு நீங்கள் சரியான பதிலை அளித்தீர்கள் என்றால் உங்கள் கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும் என்றார். தர்மம் மீது நம்பிக்கை கொண்ட திருதராஷ்டிரர் தலையாட்டி ஒப்புக்கொண்டார்.
ஒரு காலத்தில் நீதி நெறியில் தவறாத ஒருவரும் மக்களின் குண நலன்களை அறிந்து ஆட்சி புரிந்த ஒருவருமான ஒரு பெரிய மன்னர் வாழ்ந்து வந்தார். அவரது ஆட்சியில் நாடு செழித்து வளர்ந்தது. எந்த ஒரு குடிமகனும் குறை சொல்ல வேண்டியதில்லை. அத்தனை நியாயம், அத்தனை தர்மம். அந்த மன்னரின் அரண்மனையில் ஒரு நாள் ஒரு சமையல்காரன் சேர்கிறான். அவனுடைய கைப்பக்குவம் பற்றி தனியே சொல்ல வேண்டியதே இல்லை. எந்த உணவையும் சுவையாக மாற்றக்கூடிய திறமை அவனுக்கு இருந்தது. மன்னரும் அவன் சமைக்கும் எல்லா உணவுகளையும் மெச்சினார். பல்வேறு வகை உணவுகளை சமைத்து பரிமாற அவன் விரும்பியபடி அந்த அரண்மனை வளாகத்தில் மிக்க மதிப்பும் பெருமையும் பெற்றான். ஆனால் அந்த சமையல்காரனின் உள்ளத்தில் ஒரு தீய எண்ணம் உருவாகிறது. நான் இந்த மன்னரின் மனதில் இடம் பிடிக்க வேண்டும், மிக விரைவில் பணக்காரனாகவும் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு விபரீத முடிவிற்கு வருகிறான். அரண்மனையில் இருந்த ஓர் அழகான குளத்தில் வாழும் அன்னப்பறவையின் பாசமான குஞ்சை யாருக்கும் தெரியாமல் ஒரு நாள் பிடித்து கொன்று அதையே ஒரு வகையான விருந்தாக சமைக்கிறான். அது என்ன வித்தியாசமான சுவை! மன்னர் உணவு சாப்பிட்டவுடன் மயங்குகிறார். அவர் அறியாமல் அந்த உணவின் சுவைக்கு அடிமையாக மாறுகிறார். பின் சமையல்காரனிடம் இதே உணவை மீண்டும் மீண்டும் சமைத்துக் கொடு என அடிக்கடி உத்தரவு பிறப்பிக்கிறார். இதுவரை கதை சொல்லிக் கொண்டிருந்த கிருஷ்ணர் இங்கே தற்செயலாக நிறுத்துகிறார். முகம் முழுவதும் கம்பீரமாக திருதராஷ்டிரனை பார்க்கிறார். இப்போது சொல்லுங்கள் மன்னா, இந்த கதையில் குற்றவாளி யார்? அந்த அன்ன குஞ்சை கொன்ற சமையல்காரனா, அல்லது உணவு என்னவென்றே அறியாமல் அதை ரசித்து மீண்டும் மீண்டும் அதையே கேட்டு வரவழைக்கும் அந்த மன்னனா என்று சிறிது நேரம் யோசித்துவிட்டு திருதராஷ்டிரர் பதிலளிக்கிறார். தான் சாப்பிடும் உணவு என்னவென்றே தெரிந்து கொள்ளாமல் வெறும் சுவைக்காக மட்டுமே அதையும் திரும்ப திரும்ப கேட்ட மன்னரே உண்மையான குற்றவாளி என்றார். முகம் கொல்லா புன்னகையுடன் சிரித்தபடியே கிருஷ்ணர் கூறுகிறார், சரியான பதில் மன்னா. நீதி நெறி தவறாத அரசன் என்பதை நீ நிரூபித்து விட்டாய். அதனாலேயே நூறு குழந்தைகளும் சிறந்த மனைவியும் அமைய பெற்றாய். நான் இப்போது சொன்ன கதை யாரை பற்றியது தெரியுமா? உன்னை பற்றியதுதான். இது உன் முன் ஜென்மத்து கதை. நீதான் அந்த மன்னன். சமையல்காரன் செய்து கொடுத்த அன்ன குஞ்சுகளால் செய்யப்பட்ட உணவை சாப்பிட்ட அம்மன்னன் நீதான். இறந்த அக்குஞ்சுகளின் தாய் அன்னப்பறவைகள் எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும் என்பதை நூறு பிள்ளைகளை இழந்த நீ இப்போது உணர்ந்திருப்பாய். நீ செய்த பாவம் என்னவென்று இப்போது புரிகிறதா உனக்கு?
என்னவென்றே தெரியாமல் சுவைக்காக மட்டும் சாப்பிட்டு கண்ணிருந்தும் குருடனாக இருந்தாய். அதனால்தான் இப்பிறவியில் குருடனாகவே பிறந்தாய். அந்த அன்னம் பட்ட கஷ்டத்தை நீயும் இப்பிறவியில் பட்டு போன பிறவியில் செய்த பாவத்திற்கு இந்த பிறவியில் அனுபவிக்கிறாய் என்று கூறி முடித்தார் கிருஷ்ண பரமாத்மா. தான் செய்த பாவம் தன்னையும் தண்டித்து தன்னுடைய பிள்ளைகளையும் தண்டித்து விட்டதே என்ற திருதராஷ்டிரன் தலை குனிந்து தன் தவறை உணர்ந்தார். இப்பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இந்த பிறவியில் நாம் செய்யும் பாவங்களும் புண்ணியங்களும் நம் சந்ததியை விட்டு எப்போதும் விலகாது. அது ஒரு கர்ம விதி. நாம் நல்லதை செய்தால் அது அலைபோல் நம் பிள்ளைகளையும் அவர்களின் பிள்ளைகளையும் பாதுகாக்கும். அதுவே பாவத்தை செய்தால் அது நம் சந்ததியையே தாக்கும். பகவான் கிருஷ்ணர் திருதராஷ்டிரனிடம் சொல்லிய அந்த கதையில் தான் நேரடியாக குற்றம் செய்யாமல் இருந்தாலும் தெரியாமல் நிகழ்ந்த தவறுகளுக்கு கூட பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தான் உணர்த்துகிறார். இன்று வரை நாம் என்ன விதைத்தோமோ அதையே நம் சந்ததியினர் அறுவடை செய்கிறார்கள். இனிமேல் நாம் விதைப்பது அவர்கள் வாழ்வின் அடித்தளமாக இருக்கட்டும். பாவங்களை விட்டுவிட்டு புண்ணியங்களை சேர்ப்போம். அதுவே நம் பிள்ளைகளுக்கான உண்மையான ஆசிர்வாதம், நம் தலைமுறையின் அடையாளம். இது ஒரு கதை அல்ல, இது ஒரு நினைவூட்டல். பகவான் கிருஷ்ணர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஓர் வாழ்க்கை பாடம். ஹரே கிருஷ்ணா.